வாங்கப்பா, இப்போ நீங்கள் பார்க்குறது fairy rose. Fairy ரோஸில் எப்படி வளர்த்துருக்கேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட உரம் போட்டு காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் எவ்வளோ தளிர்கள் வந்திருக்கு, இந்த இலையெல்லாம் உருவி விட்டேன்ல, அதுலலாம் எவ்வளோ தளிர்கள் வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ தளிர் வந்திருக்குன்னு பாருங்கள், தெரியுதா? இப்போ பூக்களை பாருங்கள், எவ்வளோ பூக்கள் பூத்துருக்குன்னு. இப்போ தான் பூக்க ஆரம்பிக்குது. மழை பெஞ்சதுனால சரியாக பூக்கலை. இப்போ தான் பூக்கள் வெளியில் வராங்க எல்லாம். பூக்கள் ஒரு ஒரு கொத்துலேயும் எவ்வளோ பூக்கள் பாருங்கள். ஒரு ஒரு கொத்தா பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்கள் பூக்கள் வந்திருக்குன்னு. இதுக்கு நான் கொடுத்த உரம் என்னென்னா, அடி உரமாக நான் புண்ணாக்கு கலவை கொடுத்துருப்பேன். இதை தெரியாதவங்க என்ன செய்யுங்க அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்லிட்டு வரேன், புண்ணாக்குக்கு பதில் மல்லாட்டை பயிறு, கடுகு, வெந்தயம் இதெல்லாத்தையும் மிக்சியில் அரைச்சி அதை கூட டீ தூள், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் கலந்து போடுங்க. மாட்டு எருவு இருந்ததுன்னா, மக்கின எருவாக இருந்தால் அதை போடுங்க. நல்லா மக்கி மண் மாதிரி இருக்கும், அது இருந்தால் போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க. ஏன்னா ரோஜா செடிக்கு அது ஹீட் அதிகம், அதனால் ரோஜா செடி செத்துரும். அதனால் பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் வாங்க. இந்த செடியை நான் வாங்கும்போது இந்த குச்சி தான் இருந்தது, இந்த சின்ன குச்சி தான் இருந்ததே. இதை மாதிரி சின்ன சின்ன குச்சி தான் இருந்தது. இதெல்லாம் மறுபடியும் வளர்ந்தது. முன்ன பூவோடு இருந்தது, இப்போ உருவி விட்டுருக்கேன். திரும்ப இப்போ துளிர்கள் வருது. உருவி தான் விட்டேன், கட் பண்ணி விடலை. இதை கட் பண்ணி தான் விட சொல்கிறாங்க, ஆனால் நான் கட் பண்ணி விடலை. இந்த குச்சியும் ஃபஸ்ட்டு நான் செடி வாங்கக்குள்ளே இருந்த குச்சி இந்த குச்சி தான். இவ்வளோ சின்ன செடியாக தான் வாங்கினேன். இது வாங்கும்போது நூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன், நூற்றி இருபது ரூபான்னு வாங்கினேன் இதை. இதில் எவ்வளோ துளிர்கள் பாருங்கள், எப்படி வளருதுன்னு பாருங்கள். செடிகளை எப்படி சீக்கிரம் வளர்ச்சியை கொடுக்குதுன்னு. அதுக்கு தேவையானதை நம்ம கொடுத்தாதான் அது வந்து நல்லா வளர்ச்சி கொடுக்கும், நல்லா மொட்டுக்களும் பூக்களும் பூக்கும். இது நம்ம தோட்டத்தில் இது என்ன அப்படின்னா, இப்படி வளைஞ்சி கிடக்கும்போது எல்லா கிளைகளிலையும் துளிர்கள் நிறையா வரும். கீழே வளையுது இல்லை, வளையிறதுனால என்ன அப்படின்னா நம்மளுக்கு வளையிற இடம் ஃபுல்லாக துளிர்கள் நெடுக்க வரும், அழகாக இருக்கும். வளைஞ்சு இருந்தால் தான் இதுக்கு அழகு. இது நேராக போச்சுன்னா நம்மளுக்கு அழகாக இருக்காது பார்க்க. இது அப்படியே வளர்ந்து எப்படி இருக்கு பாருங்க. இதில் எத்தனை கிளை வந்திருக்கு, எத்தனை கிளையிலேயே எவ்வளோ பூக்கள் மொட்டுக்களும் வச்சிருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் வாங்கி வளங்க. வீட்டுலேயும் தோட்டத்துலேயும் அழகாக இருக்கும் இது. ஆனால் என்ன அப்படின்னா, இதை மாதிரி ஒரு சின்ன குச்சி, இந்த இந்த மாதிரி சின்ன குச்சியை உடைச்சி நீங்கள் வச்சா கூட, இதை கட் பண்ணி வச்சா கூட துளிர்கள் வந்துடும்.
நம்ம இதில் நிறைய கன்றுங்க நம்மளே உருவாக்கிக்கலாம். செடிகளை உருவாக்கணுன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கிளைகளை கட் பண்ணி வச்சுமா, கட் பண்ணக்கூடாது, கையால் இப்படி உடச்சி எடுத்து வைக்கணும். வச்சாலே நிறைய செடிகளை நம்மள உருவாக்க முடியும். இதே மாதிரி தான் நான் ஒரு செடியை வேலை செய்யும்போது தானாக உடஞ்சிச்சு, அதை எடுத்து நட்டேன், அதுவும் நல்லா சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு, நல்லா வேர் விட்டு. அதை நான் ஷார்ட்ஸில் ஃபஸ்ட்டே காமிச்சிருப்பேன், பாருங்கள் எப்படி வேர் விட்டுருக்குன்னு. பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செடிகளை வாங்கி வளங்க. Fairy Rose நல்லா வளர்கிற ரோஸு தான். எதுவுமே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள், அழகாக இருக்கா? பொக்கே மாடலில் இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே அளவுகளோட நீங்களும் அடி உரம் கொடுத்து வளங்க. அப்புறம் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு மேலே என்ன மருந்து தெளிக்கலான்னு. ம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி வளங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.